திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருகின்ற 11ஆம் தேதி 34 இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறப்பு. நாளை 9ஆம் தேதி முதல் விவசாயிகள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். கலெக்டர் தகவல். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடப்பு ஆண்டின் சொர்ணவாரி பருவத்தில் நெல் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் பயன்பெறும் வகையில் 11ஆம் தேதி 34 இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட உள்ளது. திருவண்ணாமலை தாலுகாவில் பெரிய கிளாம்பாடி, கீழ்பெண்ணாத்தூர் தாலுகாவில் அணுகுமலை, சோமாஸ்பாடி, தண்டராம்பட்டு தாலுகாவில் தண்டராம்பட்டு, செங்கம் தாலுகாவில் அரட்டவாடி, பீமானந்தல், மேல்முடியனூர், காரப்பட்டு, கலசப்பாக்கம் தாலுகாவில் எலத்தூர், ஆதமங்கலம், கடலாடி, போலூர் தாலுகாவில் எடப்பிறை, குன்னத்தூர், ஆரணி தாலுகாவில் அரியப்பாடி, தச்சூர், வந்தவாசி தாலுகாவில் மருதாடு, கோவலை, பெருங்களத்தூர், செய்யார் தாலுகாவில் பாராசூர், மேல் சீசமங்கலம், அளத்துறை, ஆலத்தூர், வெங்கோடு, தவசிமேடு, ஆக்கூர், எச்சூர், வெம்பாக்கம் தாலுகாவில் வெம்பாக்கம், வட இலுப்பை, நாட்டேரி, தென்னம்பட்டு, அரியூர், கீழ்நெல்லி, தூசி, வெங்களத்தூர் ஆகிய இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளது. எனவே விவசாயிகள் கிராம நிர்வாக அலுவலரிடமிருந்து அடங்கல், உதவி வேளாண்மை அலுவலரிடமிருந்து மகசூல் சான்று பெற்று முன்பதிவு செய்து கொள்ளலாம். அதோடு ஆதார், சிட்டா மற்றும் வங்கி கணக்கு புத்தக நகல் ஆகியவற்றை நேரில் கொண்டு சென்று சம்பந்தப்பட்ட நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பணிபுரியும் மைய அலுவலரிடம் அளிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.